சென்னையில் உள்ள வானொலி நிலையத்தை மூடிடணும், அது தேவையில்லை, வேஸ்ட். இந்த வேலையை ஒரு அஞ்சாவது படிக்கிற பையன் பண்ணிட்டு போவான். என்ன பண்ணுவாங்க? தமிழ்நாட்டில் பல மாவட்டங்கள் பரவலாக மழை பெய்யும், சில மாவட்டங்களில் கொஞ்சம் கனமான மழை பெய்யும், ஒரு சில மாவட்டங்கள் காற்றுடன் மழை பெய்யும். இது எங்களுக்கு தெரியாதா? அது நீங்க சொல்லிதான் எங்களுக்கு தெரியணுமா? அப்புறம் எதுக்கு நீங்க தொழில்நுட்பம் வச்சிருக்கீங்க? உலகம் முழுவதும் நவீன தொழில்நுட்பத்திற்கு மாறிட்டு வருது. இன்னும் நீங்க சுதந்திரத்துக்கு முன்பு எந்த நிலையோ அதே நிலையில தான் நீங்க இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிறீங்க. நீங்க தானே மக்களை எச்சரிக்கை கொடுக்கணும். இந்த பகுதியில இந்த மாவட்டத்துல இவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்யும் உறுதியா சொல்லணும்ல நீங்க. ஏன் அமெரிக்கால இருக்கிறது உங்களால இங்க செய்ய முடியாதா? அமெரிக்காவில நியூயார்க் நகரம்னு ஒண்ணு இருக்கு. அங்க அந்த நகரத்துல பாத்தீங்கன்னா நியூயார்க்ல Manhattan, Queens, Staten, Bronx, Staten Island இதெல்லாம் பல பகுதிகள் இருக்கு. அங்க இருக்கிற வானொலி மையம், வானிலை மையம் வந்து அங்க என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, அடுத்த வாரம் புதன்கிழமை மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு மழை பெய்யும், பன்னெண்டரைல இருந்து ஒன்றரை வரைக்கும் ஒரு மணி நேரம் மழை பெய்யும், எங்க மேன்ஹாட்டன்ல மழை பெய்யும் சொல்லுவோம். அதே போன்று அடுத்த வாரம் புதன்கிழமை பன்னெண்டுல இருந்து ஒன்றரை வரைக்கும் மேன்ஹாட்டன்ல மழை பெய்யும். அதற்கேற்பதான் அங்க இருக்கிற மக்கள் அவங்க அன்னைக்கு அந்த அன்னைக்கு தினத்தை திட்டமிடுவாங்க, பிளான் பண்ணுவாங்க. ஆனா இங்க இவ்வளோ மழை கொட்டுது. சென்னையிலயும் பாத்தீங்கன்னா சொல்லல, நானூறு நாற்பது சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு சென்னையில அந்த மிக்ஜாம் புயல்ல. இவங்க அரசு என்ன சொல்லி இருபது சென்டிமீட்டர் பெய்யும்னு சொன்னாங்க, அதான் அதுக்கு ரெண்டு மடங்கு பெஞ்சிருக்கு. இங்க அது அது கூட சொல்ல கூட இல்லை. இங்க ஆரஞ்சு அலர்ட் ஆரஞ்சு அலர்ட் சொன்னா போதுமா? அது மட்டும் இல்ல, இங்க தாமிரபரணியில மிகப்பெரிய சேதம். தாமிரபரணி ஆற்றுனால அது அந்த வெள்ளம்னால மிகப்பெரிய சேதம். இன்னும் எத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க இன்னும் முழுசா கணக்கு சரியா தெரியல. அரசு ஏதோ ஒரு இருபத்தஞ்சு முப்பது முப்பது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எல்லாம். நிச்சயமா சேதம் இன்னும் அதிகமா தான் இருக்க போகுது. இன்னும் அது சரியான முறையில கணக்கு எடுக்கல. ஏன்னா சில கிராமங்களுக்கு இன்னும் போல. அதனால இதுல நிவாரண பணிகள் வேகப்படுத்தணும். அமைச்சர்கள் இங்க இருக்கிறாங்க, ஏதோ பண்றாங்க, நான் பண்ணலன்னு சொல்லல, நானு இன்னும் வேகப்படுத்துங்க. மக்களை சந்திக்கிறப்போ அவங்க சொல்ற குறைகள்லாம் என்னால தாங்க முடியல. எப்ப எப்பதான் நீங்க பாடத்தை கத்துக்க போறீங்க? எத்தனை புயலை நீங்க பாத்திருக்கீங்க, எத்தனை வெள்ளத்தை பாத்திருக்கீங்க, பார்த்துட்டு இன்னொன்னு கத்துக்கணும் இல்ல அடுத்தது இல்ல. அதே நிலையை தான் இருக்குது, அதே நிலையை தான் இருக்கு. இன்னொன்னு அடுத்தது, மத்திய அரசு தமிழக அரசு கேட்ட நிவாரணத்தை உடனடியாக வழங்க வேண்டும். இது அரசியல் பார்க்க கூடாது.
இது மக்கள் சார்ந்த பிரச்சனைகள். பாதிக்கப்பட்ட மக்கள் நேரத்துல இந்த நேரத்துல இந்த அரசியல் அந்த அரசியல் எல்லாம் பார்க்காதீங்க. உடனடியாக உடனடியாக நிவாரணம் குறைந்தது ரெண்டாயிரம் கோடி உடனடியாக மத்திய அரசு மாநில அரசுக்கு முதல் தவணையா கொடுக்கணும். ஏன்னா பாதிப்பு சாதாரண பாதிப்பு கிடையாது. நானும் பல வெள்ளங்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். நான் இங்க ஏற்பட்டது மிகப்பெரிய பாதிப்பு. வீடுகள்லாம் சுத்தமா தரமட்டம் ஆயிடுச்சு, நிலம்லாம் அழிஞ்சு போயிடுச்சு, கால்நடைகள்லாம் முடிஞ்சிடுச்சு, வாழ்வாதாரம் இல்லை. இப்போ அவங்களுக்கு என்ன செய்ய போறீங்க? கரை ஓரத்துல இருக்கவங்க படகுகள்லாம் போயிடுச்சு. இன்னும் ஒண்ணு அங்க புன்னக்காயல் அடுத்தது நான் தூத்துக்குடி போக போறேன். நானு தாமிரபரணி முகத்துவாரம் அங்க பார்த்தோன்னா பாவமா இருக்குது அவங்க எல்லாம் பார்த்தா. இப்படி பல பகுதிகள் பல தீவு தீவுகளா இருக்கு அதுல. அதனால தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுங்க, வேகப்படுத்துங்க, வேலையை வேகப்படுத்துங்க, நிவாரணத்தை அதிகப்படுத்துங்க. போதுமானது கிடையாது, அதிகப்படுத்துங்க. ஆறாயிரம் ரூபாய்னா போதுமான முதல் தவணையா பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க, அடுத்தது ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க. வீடுகளுக்கு கூடுதலாக கொடுக்கணும். ஒரு ஹெக்டேருக்கு பதினேழாயிரம் சொல்லியிருக்கிறார். அது ஒரு ஹெக்டேருக்குன்னா ஒரு ஹெக்டேர்னா எவ்வளவு? ரெண்டு புள்ளி நாலு ஏக்கர் ஒரு ஹெக்டேர். அப்பனா ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு கொடுக்குறீங்க? மொத்தமா ஒரு ஆறாயிரம் ரூபாய், ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஆறாயிரம் ரூபாய் ஒரு ஏக்கருக்கு. அது போதுமா? மனசாட்சி வேணும் இல்ல இதுல. அதனால மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு. அதனால இதெல்லாம் உடனடியாக தமிழக அரசு அதை வேலைகளை வேகப்படுத்த வேண்டும், மீட்பு பணிகளை வேகப்படுத்த வேண்டும், மின்சாரத்தை மின்சார விநியோகம் சீராக இருக்க வேண்டும். இந்த பகுதி இந்த நான்கு மாவட்டத்தில் உள்ள அடுத்த ஒரு மாதம் வந்து அந்த மின் கட்டணம் இவங்க கட்டாம அது ஒரு ஏற்பாடு செய்யணும். கட்டக்கூடாது, மின் கட்டணத்தை கேட்காதீங்க, அதை ரத்து பண்ணுங்க ஒரு மாதத்திற்கு.